எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோட பேர் ரவிசுந்தரம். எனக்கு வயசு வந்துட்டு என்ன அப்படின்னா 62 வயசு ஆகுது. இந்த வீடியோ வந்துட்டு என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இப்போ நீங்க பாருங்க, வருஷம் பிறந்தது நாள் கடகடன் முடிஞ்சுக்கிட்டே இருக்குது. நம்ம எங்க ஸ்டார்ட் பண்ணமோ அங்கேயே இருக்கிறோம். என்னெல்லாம் நம்ம பண்ணணும்னு நம்ம நினைச்சோமோ, என்ன ஒரு புதிய கனவுகளோட இந்த வருஷத்தை நம்ம ஓபன் பண்ணமோ, அது மெல்ல மெல்ல நம்ம கை விட்டு நழுவி வந்துட்டு என்ன அப்படின்னா போய்கிட்டே இருக்குது. ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால். நம்ம வந்துட்டு என்ன அப்படின்னா நமக்கு நினைச்சது கிடைக்குமா கிடைக்காதா, இதுல ஒரே கன்ஃபியூஷன் எல்லாம் வந்துட்டு இருக்கிறோம். இதுல வந்துட்டு கிவ் அப் வந்துட்டு என்ன அப்படின்னா பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்ல நீங்க இப்ப இருப்பீங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான கட்டம். இதே மாதிரி தான் வருஷ வருஷம் வந்துட்டு என்ன அப்படின்னா இருப்பீங்க. நான் இதை வந்துட்டு என்ன அப்படின்னா நான் எப்படி நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதே மாதிரி தான் 26 வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாளும் நான் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு நான் முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் நிறைய தீர்மானங்கள் போடுவேன். நான் இதை பண்ண போறேன், அதை பண்ண போறேன், கோல் செட் பண்ணுவேன், ட்ரீம் செட் பண்ணுவேன், எல்லாமே பண்ணுவேன் நான். ஆனா எதுவுமே வந்துட்டு என்ன அப்படின்னா நடக்கவே நடக்காது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்மளோட இலக்கை அடையறதுக்கு வந்துட்டு சிஸ்டமேட்டிக்கான பிளான் வந்துட்டு என்ன அப்படின்னா இருக்கணும். யார் வந்துட்டு என்ன அப்படின்னா கோல் வந்துட்டு என்ன அப்படின்னா அச்சீவ் பண்ணியிருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து நம்ம கோலை அச்சீவ் பண்றதுக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா கத்துக்கணும். இப்போ உங்களை மாதிரி இருந்தேன்னா இந்த மாதிரி ஆகிறதுக்கு எக்ஸாக்டா வந்துட்டு என்ன அப்படின்னா என்ன பண்ண, 26 வருஷமா கண்டினியூஸா என்னோட ஃபீல்டில் வந்துட்டு என்ன அப்படின்னா ஒரு டாப் லெவல்ல வந்துட்டு என்ன அப்படின்னா இருக்கிறேன். அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, என்னோட கோலை வந்துட்டு என்ன அப்படின்னா செட் பண்றேன், என்னோட கோலை வந்துட்டு என்ன அப்படின்னா நான் அச்சீவ் பண்றேன். இந்த ஆர்ட் வந்துட்டு என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஆர்ட். இதுக்கு சில நுணுக்கங்கள் வந்துட்டு என்ன அப்படின்னா இருக்கு. என்ன பிரச்சனையில நீங்க இருக்கிறீங்க, அந்த பிரச்சனை உங்களுக்கு எப்படி வந்தது, அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும், இது எல்லாமே வந்துட்டு என்ன அப்படின்னா என்ன சொல்றதுங்க, தியரி கிடையாது. என்னோட அனுபவத்திலிருந்து, பிராக்டிக்கலான என்னோட அனுபவத்திலிருந்து எனக்கு நான் அப்ளை பண்ணி என்னோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி என்னோட கோலை வந்துட்டு அச்சீவ் பண்ணேன். அது மட்டும் இல்லாம 26 வருஷமா இந்தியாலையும் உலக அளவிலையும் நிறைய பீப்புளோட பிரச்சனைகளை வந்துட்டு என்ன அப்படின்னா சால்வ் பண்றதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணி அவங்களோட கோலை வந்துட்டு என்ன அப்படின்னா அச்சீவ் பண்றதுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்க எக்ஸாக்டா என்ன பண்ணணும்னா, தயவு செஞ்சு பாக்குறவங்க எல்லாருமே இந்த ப்ரோக்ராமுக்கு ரெஜிஸ்டர் பண்ண வேணாம். வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்கணும். அதுக்காக கத்துக்கிட்டு பண்ணக்கூடிய அந்த தன்மை இருக்கக்கூடிய பீப்புள் இந்த ப்ளூ பிரிண்ட் ஃபார் சக்சஸ் அப்படிங்கிற ப்ரோக்ராம் வர புதன்கிழமை அன்னைக்கு நான் வந்துட்டு என்ன அப்படின்னா ஸ்டார்ட் பண்றேன். 3 டேஸ் வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு என்ன அப்படின்னா லைவா நடக்கும். நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி ஃபேமிலி மெம்பர்ஸோட அந்த ப்ரோக்ராம் பாருங்க. அது வந்துட்டு என்ன அப்படின்னு என்ன சொல்றதுங்க, உங்களோட வாழ்க்கை பயணத்துல வாழ்க்கை கல்வியை வந்துட்டு என்ன அப்படின்னா கத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்துட்டு மிக மிக அதிகம். 5 வருஷமா தொடர்ச்சியா வந்துட்டு என்ன அப்படின்னா நடக்குது. நிறைய பீப்புளோட லைஃபை வந்துட்டு என்ன அப்படின்னா அப்ளை பண்ணவங்களோட லைஃபை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்கு. கண்டிப்பா நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் வந்துட்டு என்ன அப்படின்னா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்துட்டு என்ன அப்படின்னா நிறைய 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 இருக்கு. மீதி இருக்க காலம், மீதி இருக்கக்கூடிய இந்த வருஷத்துல இந்த நாட்களை மிஸ் பண்ணிடாம நீங்க வந்துட்டு பயனுள்ளதா மாத்திக்கிறதுக்கு உண்டான கல்வியை கத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்துட்டு என்ன அப்படின்னா இருக்கு. புதன்கிழமைக்கு உங்க ஃபேமிலியோட நான் வந்துட்டு என்ன அப்படின்னா உங்களை மீட் பண்றேன். All the best. Bye.